ஏகே மாத்து ஏழை எளிய மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரி கடை தான் லாய்க்கான கடை. அதனால வந்துருக்கான். பட்டு பாட சட்டை எடுப்போம் பொங்கலுக்கு. அத்தை எப்படி
அது உனக்கு வைக்க கூடாது, பிள்ளைக்கு வச்சு பார்க்கணும்.
கண்டுபிடியா? என்ன கத்தை பரிசு பிடிங்கத்தே. நல்லா இருக்கா கலரு?
ம், நல்லா இருக்கு.
ஏழு ரூபா எவ்வளவு ரேட்டு?
பாரு,
எண்ணூறு ரூபா.
எண்ணூறுவாதே எடு.
ஆமா, ஏகே அமத்து தானே நடுத்தர மக்களுக்கு ஏத்தாப்புல இருக்கு. மத்தவங்களுக்கு கடையெல்லாம் போய் பாருங்க, எண்ணூறு ரூபா அதிகம். இந்த ஐநூறு ரூபாய் கிடந்துச்சு மொத.
விலைவாசி பூரா கூடி போச்சு.
என்னல இந்த கலரா? ரோஸ் வேணாமா அவளுக்கு? ஏங்க மத்த கடையெல்லாம் விலை கூடுங்க, அது எடுத்து காட்ட மாட்டாங்க. இது நல்லா எடுத்து பார்க்கலாம். எப்பவுமே எங்க குடும்பமே ஏகே மத்தே வரும்.
இந்த கிடக்கு பாரு, விலை கம்மியானது.
ஆமா, என்னக்கா
ஆங்கர்ல மாட்டியிருந்தா கூட, இல்லாட்டி கம்மியா இருக்கும்.
ரெண்டு பேத்துக்கு ஒரே கலரா இருக்கும்.
ஏழு ஐநூறுவா.
இரு நண்டு வச்சு பாரு நண்டு, அங்க காட்டு. நல்லா இருக்கா? பூரா பளிச்சு பளிச்சு. பாவாடைதான் ஒண்ணுமே சரியில்லை. பாவாடை என்ன திணி திணியா இருக்கு. இது நண்டு மங்களா இருக்கு, கலர் மங்களா இருக்கும்ல.
கலர் லேசா மங்குன்னு இருக்கு. மாமா
இது நண்டு
இந்த கலர் நல்லா இருக்குமா?
இது ஓகேவா? அங்க காட்டு. இப்படி திரும்ப
எங்கிட்ட திரும்பி மச்சான்?
நண்டு, அங்கிட்டு திரும்பி காட்டு நண்டு. எடுப்பா தம்பி.
ரெண்டு பேத்துக்கு சேம் டு சேமா எடுக்கணும்.
ஆ ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரி எடுக்கும்.
மாமா
என்ன பட்டே இது பிடிக்கலையா?
நாங்க பூச்சிக்க
இங்க பாருங்க, தீபாவளி இதுகளுக்கெல்லாம் எப்படி சனம் தொகை அப்படி மூச்சு விட முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. பொங்கலுக்கு ஒரு சனத்தையும் காணோம் ட்ரெஸ் எடுக்க. நம்ம தமிழ் பாரம்பரியத்தை கொண்டாடுறதுக்கு ஆளை காணாம இருக்கு. சரி நம்ம கொண்டாடுவோம் வாங்க. ஆ ஆ ஐம்பது பேர் கலைஞர் ரேஷன் கடையில கலைஞர் ஐயா மூவாயிரம் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து எடுப்போம்னு இருக்கா அவருக்கு. எப்படி இருக்கு பாருங்க நண்டுக்கு பட்டு பாட சட்டை பாவாடை ஊருமே சின்ன சின்னதா இருக்கு.
வைமா வைமா போன வைமா.
எண்ணூறு எழுநூறு, முதல்ல ஐநூறு கிடந்துச்சு, இப்ப எண்ணூறா இருக்கு. ஆயிரம் தான். இங்க அப்படியே வரிசையா காட்டி வா கொஞ்சம், என்னையவே கட்டாத காட்டு பாருங்க. எது எந்த கலர் நல்லா இருக்குன்னு.
புரியுமா? அம்மா இது நல்லா இருக்கு.
நண்டுக்கு பிங்க் பிடிக்கல.
இது பிடிச்சி இதுவும் வச்சுக்க.
இதா இதுதான் பெரிய இந்தா நண்டு எப்படி பள்ளீர்னு இருக்கு, பளிச்சு.
ம்.
ஏத்தே பட்டுப்பாடை விட்டுட்டு வேற எதுவும் இருக்குமா? பட்டுப்பாடை அவ்வளவா நல்லா இல்லை, பாவாடை நல்லாவே இல்லை.
அம்மா
என்ன ஏ தண்ணி வேணும் உனக்கு? தண்ணி தெளிச்சிருந்தா உள்ள வந்தவொடனே தண்ணி தெளிச்சணும். இதுகளை பாரு, அதெல்லாம் எடுப்புமா? ஏ இது இது கொஞ்சம். ரெண்டு பேரும் எதுக்கு வந்தீங்க? சோறு ஓடுறாங்கடா இங்கே ஜவுளி கடையில் சோறு ஓடுறாங்க. வாங்க எதையாச்சும் செலக்ட் பண்ண வருவீங்களா? உக்காந்துட்டாங்க வந்து நங்குண்டு உக்காந்துட்டு அப்புறம் கையை வலிக்குது கால் வலிக்குதுட்டு. ம் தான் நான் என்னங்க அவ்வளவா பட்டு பாவாடை சட்டை நல்லாவே இல்லைங்க. எந்த பட்டு பாவாடை சட்டை எடுக்கிறது? இந்த இதெல்லாம் உள்ள கவுசு இருக்காளா? அது இதானா மாடலு?
இந்த பச்சை கலர்
எந்த பச்சை? இந்த பச்சை போட்டு பாரு, பாச பச்சை. அதான் சைஸ் வரையும் இருக்கு இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ரோஸு ஒரே பச்சை கலரா. அவ்வளவா பட்டு பாவாடை சட்டை நல்லா இல்லைக்கா, விலையும் கூட இருக்கு. ஐநூறுரூவாய்க்கெல்லாம் முதல் இருந்துச்சு. இந்த இது கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
காசு தொள்ளாயிரம் ரூபா.
ஆ தொள்ளாயிரம் ஆயிரம். வெளியில பாப்பமாத்தே ராசரேத்தே.
எல்லாம் அப்படிதாம்மா இருக்கும்.
ஆ
எல்லாம் அப்படிதான் இருக்கும்.
எல்லாம் அப்படித்தான் இருக்குமா? பூஜா உனக்கு என்ன பிடிக்குதா என்ன?
நீங்க செலக்ட் பண்றதுதான் எனக்கே தெரியாது.
நான் செலக்ட் பண்ணுறேன். உனக்கே தெரியாதா? சரி பட்டு பாவாடை ஒன்றும் நல்லா இல்லைங்க, அதனால இந்த கலருக்கு மாறியாச்சு மாடலுக்கு. பொங்கலுக்கு பட்டு பாவாடை தான் எடுத்து கட்டணும். ஆனால் என்ன பட்டு பாவாடை பூரா பழைய ரகமாக இருக்குது, ஒன்றும் நல்லா தெரில. எங்கே நண்டுக்குங்க? ஆ இது நண்டுக்கு. இந்தா யூடியூப் சேனல் வச்சுருக்கேங்க. இது நண்டுக்கு. ரெண்டு பேத்துக்கு ஒரே மாதிரி எடுத்துருக்கு. இப்போ பூஜாவுக்கு நல்லா இருக்கா? எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க எது நல்லா இருக்குன்னு. பட்டு பாவாடை நல்லா இருக்கா, எது நல்லா இருக்கா? எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. என்ன பண்ண சொல்றீங்க? பட்டு பாவாடை ஊரம் நல்லா இல்லை. நம்ம பேசாம சேலை இல்லை, இந்த ப பட்டு சேலையை எடுத்து கூட தைக்க கொடுத்தா கூட அழகாக கொடுப்பாங்க இருக்கு. எங்க காட்டு, கொஞ்சம் இறக்கம் தான் கம்மியாக இருக்கு. சரி பரவாயில்ல, வா நல்லா இருக்குன்னா லைக் பண்ணுங்க. பார்க்குறாரு அண்ணன். ஆ ரகரகமாக இருக்குது, ஆனால் விலை ஊரம் கூட ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி எழுநூறு இருக்கு. இது மட்டும்தான். மடிச்சு கொடுங்கக்கா. அறநூறு. ஆ மடிச்சு கொடுங்க. ஓகே, அது கேட்போம். பெரிய சைஸ் இருக்காண்டி இதை விட எதுவும் டேமேஜ் இல்லாமல் இருக்க மட்டும் பாருங்க. உங்களை எடுக்க மாட்டேன், பயப்படாதே. கீழே கடி தான் எடுக்குது. இந்தா நல்லா இருக்காங்க. நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு சொல்லணும் எல்லாரும். பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது. கொஞ்சம் இது வந்து பிதிரி பிதிரி இருக்க மாதிரி இருக்குந்தா. இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கு. இந்த நாளான மாதிரி.
ட்ரெஸ்ஸே எடுக்கல, அதுக்குள்ள தண்ணி தாக வந்துருச்சு. நண்டு வேற அடிக்கடி தண்ணி தண்ணிட்டே விடும். நண்டு பேர தண்ணி விடுவாங்க. ஒரு ட்ரெஸ்ஸும் நல்லா இல்லை எங்க பொங்கலுக்கு. தீபாவளிக்கு அப்படி குமிச்சு போட்டிருந்தாங்க, இப்போ ஒன்றும் நல்லா தரல. சரி, எதையாவது பார்த்து எடுத்துட்டு வாங்க. இன்னும் எடுத்து முடிக்கல. குடி குடி வேமா குடி. இன்னும் எடுத்து முடிக்கல. இதுக்கு தான் எங்கள் வீட்டுக்காரர் வரமாட்டாரு. ஆத்தாடி ட்ரெஸ் எடுக்கிற விஷயத்துல பொழுதா பொழுதுக்கு திரும்பி நான் வரல ஆத்தாண்டு. ஏன்னு கேளுங்க, பாவம் நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறாரு. இந்த ஜவுளி கடையில இருந்து விற்க முடியுமா? ஆத்தாடி அதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போயிருவேம்மா அவன் கூட ஷாப்பிங் வர்றதுக்குண்டே சொல்லுவார். அது மாதிரி எடுத்து முடியல பார்த்துக்கோங்க. என்ன யாரும் வந்தா இருட்டிடுச்சு. என்ன எடுக்கல நண்டே வேமா புடி. ஏதாச்சும் ஒரு டம்ளர் எடு. இந்தா புடி குடி. இங்க வரு. ஆ குடி. நண்டுக்கு ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா தண்ணி தெளிச்சு. அதாச்சும் பார்த்து பட்டு பாவாடை சட்டை ஒண்ணுமே நல்லா இல்லை. மாடலா எடுத்தோம்னா ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி அமையுதுல. சரி, எதையோ ஒன்று பார்த்து அமைச்சு எடுத்துட்டு போவோம் அப்படின்னு இருக்கோம். லைக் பண்ணுங்க எல்லாரும். ஓடியா ஓடியா ஓடியா. நான் பார்த்தா ஏங்க இதுல இது எதுங்க நல்லா இருக்கு? ஒரே குழப்படி பார்த்துக்கோங்க. எத்தனை ட்ரெஸ்ஸத்தையும் போட்டு பார்ப்போம். அதை போட்டு பார்த்தா ஆனா பார்த்துக்கோங்க இப்ப நூல் நூலா கிளம்புது. அதனால இதை பொங்கல்னா அப்படி பட்டு போட மாதிரி இருக்கணும்ல, அதுக்கு இதை பார்த்துருக்கோம். இது நண்டுக்கு, ஆஹ் இது பூஜாவுக்கு நல்லா இருக்கா? இது நல்லா, இது இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? எங்கக்கா அதை கொடுங்கக்கா, அந்த பெரிய லாங் சைஸ். இது ஒரே ரேட்டு தான், எழுநூறுவா, எழுநூ எண்ணூறுரூவா வருது. எதுங்க நல்லா இருக்கு? நாங்க ரெண்டையும் போட்டு பார்த்துட்டு எது நல்லா இருக்குன்னு கடைசியா உங்களுக்கு காட்டுறேன் வீட்டுல போய். ஆ இப்போ போறேன்.
இப்ப வீட்டுக்கு
நண்டு உனக்கு எது நல்லா இருக்குன்னு சொல்லு. இது எடுக்கவா, இது எடுக்கவா, அதை எடுக்கவா? நண்டுக்கு அதே வேணுமா? சரி. ஆ நாத்தனார்ட்ட கடைசியா கேட்டுருவோம். உங்கள்கிட்டையும் கேட்டேன், நான் நாத்தனார்ட்ட கேட்போம். எல்லாரும் பாக்குறாங்க என்னையவே, யார் இந்த பொம்பளைன்னு. நம்ம பொம்பளைதே, நம்ம நாட்டு பொம்பளைதே. ஏத்தே ராத்திரேத்தே அவங்க போய் உக்காந்துக்கிற குடும்ப குட்டி கிடக்கட்டா வந்து செலக்ட் பண்ணத்தானே வா கூட்டிட்டு வரோம்.
யாருக்கு?
நாத்தனாரு.
நாத்தனாரா?
ஏ ஏங்க ஒரே கன்ஃபியூஸ்டா இருக்கு. ரெண்டையும் போட்டு பார்த்துட்டு எது நல்லா இருக்குன்னு எடுத்து வீட்டுல போய் காட்டுறேன். ரெண்டுமே எண்ணூறு ரூபா விலை வருது. பொங்கலுக்கு ஒரு சனத்தை காணாம். பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க, தீபாவளிக்கு உள்ள நுழைய உள்ள மூச்சு விட முடியாத அளவுக்கு பாத்துக்கோங்க. நம்ம நாட்டு பாரம்பரியத்தை பூரா கொண்டாடுறது இல்ல மக்கள். நம்ம கொண்டாடுவோம் கிராமத்துல பிறந்த நம்ம. என்ன நான் சொல்றது? லைக் பண்ணுங்க. அப்படி பேரும் நானாத்தா கமுதி கமுதி அந்த கேமரா தான் போட்டு காட்டி காட்டியே நண்டு சோர்வாயிடுச்சு. எப்ப வீட்டுக்கு போவோம் அப்படின்னு கேட்க கிளம்பி.
எங்களை கூட்டிட்டு போய் ஏதாவது வாங்கி குடுல.
ஏமா நாத்தனாருக்கு எப்ப ஜவுளி கடைக்கு வந்தாலும் சரி ஏதாவது வாங்கி தின்றதுலயே தான் இருப்பாங்க.
அப்புறம் வெளியில வர்றது எதுக்கு?
நீ இப்ப வந்து எந்த ஒரு சட்டை ஒரு ட்ரெஸ் ஏதாச்சும் செலக்ட் பண்ணாலா நாத்தனார்ன்றவங்க பூரா பறிக்கத்தே, எதையும் பண்றதுக்கு இல்ல.
எத்தனை லட்சம் கொடுத்தாங்கன்னு தெரியலையே, ஒரு காப்பி தண்ணி கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க வெளியில வந்தா.
லட்சம் வேணுமா?
பாத்தீங்களா?
நான் போய் ஏன் சொந்த காசை வச்சு வாங்கி திங்கிறேன்.
ஆ இந்த பாத்துக்கோங்க, நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு. நண்டுக்கு நண்டுக்கு சூப்பரா இருக்கா? ஆ நட நண்டு அங்கே போய் நடந்து போ.
நல்லாதான் இருக்கு.
ஆ
நல்லாதான் இருக்கு.
ஆ பொங்கலுக்கு எடுத்தாச்சு, பொங்கலுக்கு எடுத்தாச்சு. இந்த ட்ரெஸ்ஸு இதை இதையே எல்லாரும் இது பண்ணிட்டாங்க, சூப்பரா இருக்குன்ட்டாங்க. ஏங்க அந்த ட்ரெஸ்ஸும் போட்டு பார்த்துறாங்க.
பூஜா அந்த
இது பண்ணிக்க பூஜா, சீட் பண்ணிக்க. இது இதில் நிரந்த சேதாரத்தோட எடுப்போம்.
நல்லா இருக்கே.
ஐநூத்தி எண்பது, ஐநூறு ரூபாயாங்க.
ஆ இது நல்லா இருக்குல்ல, இதை எடுங்களேன்.
ஏன் இந்த நேரம்
ஆ அது எனக்கு பிடிக்கல.
அது டல்லா இருக்கு, இதை எடுங்க.
ஆஹா,
ஆ டல்லாவா இருக்கு.
ஆ
அந்த கலர் தான் பிரைட்டா தெரியுது. இந்த கலர் அம்மா இந்த
ஏங்க நீங்க சொல்லுங்கங்க கமாண்ட்ல எது நல்லா உனக்கு தானா?
அம்மா இதான்.
ஆ
இந்த அங்கதான் கிடக்குதா அந்த ஆடை பாருங்க. நட நட நண்டு நட ரிட்டர்ன் திரும்ப.
இந்த மேல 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 தொங்குது. இது நல்லா இருக்கு, இதை எடுங்க பாப்பா. அதுல கூட கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு, இது எடுங்க. டல்லா இருக்கு இது, ஜிகு ஜிகுன்னு நல்லா இருக்கு,
ம் இது நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்குல்ல, இது பளபளன்னு இருக்கு.
பளபளன்னு இருக்கு.
நாத்தனாரு இதை எடுக்க சொல்லுது. பூஜா மகளுக்கு இதேன் பிடிச்சிருக்குண்டுது.
ஆஹா, அது எப்பயும் போல நார்மலா இருக்கு.
என்ன பண்றது?
இந்த இது நல்லா இருக்கு.
எதுக்கா நல்லா இருக்கு நீங்க சொல்லிட்டு போங்க. நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கா?
எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு.
ரெண்டையும் எடுத்துருங்க, அவ்வளவுதானே.
சரி இருக்கட்டும், அதுவே இருக்கட்டும்.
எதுப்பா உனக்கு பிடிச்சிருக்கு?
அந்த மட்டும்
எனக்கு பிடிச்சதத்தே நீ போடணும், உனக்கு பிடிச்சதை நீ போடக்கூடாது.
எங்க இருந்து காணா இந்த பெருசா எவ்வளவு பெரிய சைஸ் தான்.
இது அளவு பார்ப்பா. ஓகே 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 ஓகே.
எங்க எங்க நண்டு நண்டு நடந்து போ நண்டு. எங்க நண்டு நடந்து போ.
உங்க அம்மா சொல்லுது இல்ல. ஐயோ கெட்ட வார்த்தையில வயிறாளே.
திரும்பி நடந்து வா. தள்ளிக்கல தம்பி.
காட்டாத என்னன்னு சொல்லு.
என்னமோ அஞ்சா அத்தையே ஏத்த இது பூரா பிரிஞ்சு போய் கிடக்குதே, யாரு இப்படி பிச்சது?
அதே நல்லா இருக்கு. இதை விட எது பூஜா பிடிச்சிருக்கு?
அவுத்து விடு.
யாரு?
மாட்டி விடு.
இருக்குதா?
அதுக்கு மட்டும் அத்தை வேணும், இப்ப மட்டும் வையறா அத்தையே.
முன்னாடி வச்சு பாருப்பா. நாங்க என்கிட்ட தான் இருக்கு டோக்கன். அதெல்லாம் இருக்காது. பில்லு போட போறோம். இது பண்ணிக்க. இது
அவன் புகழ் கேட்டேன்.
ஆ அதே டோக்கனா இந்த பில்லு போ. பயப்படாதே, உங்களை எடுக்கல. இல்ல உங்களை எடுக்கல, பில்லை தான் எடுக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது.
ரெண்டாயிரத்தி
எழுநூத்தி ஐம்பது.
அம்மா ஒரு சக்கரை வரீங்களா?
ஆ ஒரு வழியா ட்ரெஸ் எடுத்தாச்சுங்க. வீட்டுக்கு என்ன போகலாம், மயக்கம் வருது, கிருகிருன்னு வருது. போய் எதையாவது சாப்பிடலாம். வாங்க இங்க வாருங்க. பிள்ளைகளுக்கு பூரா லீவுன்றதும் பிள்ளைகளை பூரா கூட்டிட்டு வந்து அதுங்க வேற தொந்தரவு பண்ணுது. அதை வாங்கி கொடு, பொம்மை வாங்கி கொடுன்னு. வாங்க ஆ பொங்கலை என்ன கொண்டாட வேண்டியதுதான். ஆ லைக் பண்ணி இதெல்லாம் எவ்வளவு பெருசா இருக்குது, தூக்குறதுக்கே ஒரு தகுதி எனக்கு இருக்கு. எல்லாம் பஞ்சு பஞ்சுன்னு இருக்கு. இதெல்லாம் அது என்னது, நம்ம குளிர் பிரதேசத்துக்கு போட்டா நல்லா இருக்கும். நம்ம ஊருக்கு போட முடியாது. நம்ம ஊருக்கு அந்த அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லை. ம் ஆ போலாம்டி. இந்த நண்டை கூட்டிட்டு வந்து பெரிய பொண்ணு. நாங்க பார்க்கத்தானே செய்யறோம், எடுக்கல பாக்குறோம், எடுக்கிற மாதிரிலாம் இல்லை. ஆகா பஞ்சு பஞ்சு இருக்கு. உள்ள ஜெல்லி மாதிரி இருக்கு, ஜெல்லி மாதிரி இருக்கும்ல. நான் அந்த பஞ்சுல வைக்கிற பஞ்சை விட நல்லா இருக்கும். சரி வாங்க. இங்க வருங்க, கட்சி கொடி மாதிரியே இருக்குதே. எப்படி இதெல்லாம் நான் போட்டுக்கிட்டு போனேன்னு வச்சுக்கோங்களேன், எங்க ஊர் தெருநாய் விரட்டி விரட்டி எங்க இதெல்லாம் நம்ம குளிர் பிரதேசத்துல இருந்தா போடலாம், காஷ்மீர் அந்த மாதிரி. நம்ம ஊர்ல கலரத்தான் செய்யும். கூலிங்கா இருக்கிறதுக்கு வேணா ஏதாச்சும் ட்ரெஸ் தயாரிக்கணும் நம்ம ஊருக்கு மட்டும். ஏண்டு கேளுங்க, அந்த அளவுக்கு ஹீட்டு ஒண்ணுமே கூலிங். வாங்கத்தே. ஆ வாங்கம்மா. இங்க வாருங்க, நண்டுக்கு கிந்தச்சாய் வேணுமா, ஒரே தான் கத்திட்டு கிடக்கு. வாங்கம்மா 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 வாங்கம்மா, வர்றேன் வர்றேன் வர்றேன். ஆ வாடி வாடி, பின்னாடியே வாடி. இது ஏத்தே அத சிரிக்காதீங்க அத்தே, நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு மனசு இருக்கா? ம் அங்க ஒருத்தர் பாத்துக்கிட்டே இருக்காரு. நல்லா இருக்காங்க. என் நாத்தனார் சிரிக்கிறாங்க, சிரிக்கிற மாதிரியே இருக்கு. ஐயோ நல்லா இருக்கா நல்லா இருக்கா, கோமாளி மாதிரி இருக்கும், அதான் சிரிக்கிறாங்க. நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகாது. வாங்க நம்ம போவோம். அதுக்கு தானே மாடல் ட்ரெஸ்ஸே போட மாட்டேன், சுடிதார் கூட போட மாட்டேன். நம்மளுக்கு முகத்துக்கு சேலை தான், வேற ஒண்ணுமே செட் ஆகாது. இது எடுத்துட்டு வா ஆழமா
பாவம் சோப்புல அங்கே கேமரா மேன
எப்படியோ ஒரு வழியா ட்ரெஸ் துணிமணிலாம் எடுத்தாச்சு. காலையில எத்தனை மணிக்கு வந்து? பதினோரு மணிக்கு. இப்ப வெளியில போகையில எத்தனை மணி? மணி எத்தனை ராத்திரி ஆறு மணி. பாத்தீங்களா, இவ்வளவு நேரம் ஆயிருக்கு. எந்த ஒரு வேலையும் இப்படி இம்புட்டு நேரம் ஆகாது. துணிமணி எடுக்கிறது மட்டும் அம்புட்டு நேரம் ஆகும். வாங்க.
பார்க்கறதுக்கு பார்க்குறப்ப எல்லாமே அழகா இருக்கிற மாதிரி இருக்கும். எதையாவது எடுக்கணும்னு நினைச்சிட்டோம்னு வச்சுங்களேன், ஒரே குழப்படியா இருக்கும். இதை விட அழகா இருக்குமா, இதை விட அழகா இருக்குமா, இப்படியே தேடிக்கிட்டே இருப்போம். வா வா. ஆ ஒரு வழியா முடிச்சாச்சு ஷாப்பிங்கு.
அது வாங்குவோமா?
ஆ அது அதை வாங்குவோம். அந்த காதில் மாட்டுறது கீ கீண்டு. இங்கே வருங்க ஒரு நகைக்கடை.
நான் இங்க இருக்கு, மகால்ல இருக்கு.
என்ன மங்களா தெரியுது கேமரா? ஏ போனே கேம மங்காதான் போங்க. சரி வாங்க வாங்குவோண்டி. இங்கேயே எப்படி வாங்க முடியும்? கடையில் போய் தாண்டி வாங்கினேன். இவ என்னங்க இப்படி படுத்துறா நண்டு. காட்டு பொம்மையை காட்டு.